Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு கார்த்திகை தீபம் சாயங்காலம். ஸோ இன்னைக்கு நம்மளோட ரெசிபி என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து கார்த்திகை ஸ்பெஷல் வடை. ஸோ கருப்புளுந்து ஒரு முக்கால் கப்பு ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்சுக்கோங்க. ஒரு அரை கப்பு துவரம் பருப்பு, ஒரு அரை கப்பு கடலை பருப்பு, அதையும் எடுத்து ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கால் கப்பு பாசி பருப்புங்க, மூங் தால், அதையும் வந்து ஊற வச்சுக்கோங்க. த்ரீ ஹவர்ஸ், எல்லாமே த்ரீ ஹவர்ஸ். அடுத்தது இப்போ மிக்சி ஜார்ல இஞ்சி, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா சிவப்பு மிளகா ஒரு அஞ்சு, அதுக்கப்புறமா முதல்ல வந்து அந்த ஊற வச்ச கருப்புளுந்து அதை வந்து போட்டுருங்க. மறுபடியும் சொல்றேன், சிவப்பு மிளகா ஒரு அஞ்சு, அதுக்கப்புறமா இஞ்சி, கருவேப்பிலை, அப்புறமா இந்த வந்து கருப்புளுந்து, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டு ஒரு மாதிரி கொர கொரன்னா இருக்கும் அந்த பேஸ்ட்டு. ரொம்ப ரொம்ப ஃபைனலாக அரைக்க வேண்டாம், அதை ஒரு பேசனுக்கு மாத்தி விட்டுருங்க. அடுத்தது வந்து அதே மிக்சி ஜார்ல நம்ம வந்து அந்த ஊற வச்ச துவரம் பருப்பு, கடலை பருப்பு, அது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கிறோம். எவ்வளோ சேர்த்தோம்? அரை கப்பு, அரை கப்பு, முக்கால் கப்பு கருப்புளுந்து, அரை கப்பு துவரம் பருப்பு, அரை கப்பு கடலைப்பருப்பு, இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம். இப்போ நம்ம வந்து மிக்சி ஜார்ல இதை வந்து போட்டு அடிக்க போறோம். ஸோ இதை வந்து இப்போ அடிச்ச பிறகு அடுத்தது வந்து நம்ம வரக்கூடிய பருப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா பாசிப்பருப்பு. ஸோ இதை அரைச்சாச்சு பாருங்க, அந்த மாவுடைய பதம் பாருங்க, நல்லா ஒரு மாதிரி ஃபைனா தான் அரைச்சிருக்கேன். இப்போ அடுத்தது வந்து பாசிப்பருப்பு, இங்கதான் நீங்க கவனிக்கணும். இப்போ எதுல வந்து நம்ம வந்து அந்த கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதுல வந்து அந்த பாசிப்பருப்பை ஆட் பண்ணிருங்க, சரிங்களா? இப்போ வந்து பல்ஸ் மோட்ல அடிங்க அதை. அந்த பாசிப்பருப்பு ஃபுல்லா ஃபைனா அரையக்கூடாது, அப்படியே உங்களுக்கு வந்து கொஞ்சம் அப்படியே கையில வரணும் அந்த மாதிரி. அந்த பாசிப்பருப்பு ஃபுல்லா அரையக்கூடாது. அதனால ஒரே ஒரு பல்ஸ் மோட்ல திருப்பி திருப்பிடுங்க, அதுக்கப்புறம் நிறுத்திடுங்க. அதுக்கப்புறமா அந்த மாவை வந்து அந்த கருப்புளுந்து வந்து இது பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, பீட் பண்ணி அதுல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அந்த பேசின்ல இப்போ நம்ம வந்து கடலை பருப்பு அரைச்சது, துவரம் பருப்பு அரைச்சது, பாசி பருப்பு அரைச்சது, கருப்புளுந்து அரைச்சது எல்லாத்தையும் ஆட் பண்ணிடுங்க. இப்போ துருவின தேங்காய் ஆட் பண்ணுங்க. இப்போ அடுத்தது வந்து ஒன் பை ஒன்னா என்னென்ன பொடி வகைகள் அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன் உங்களுக்கு. ஸோ யூஸ்வலான பொடி வகைகள் தான். மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூனு, அடுத்தது வந்து பெருங்காய பொடி தேவையான அளவு போட்டுக்கோங்க. அடுத்தது மிக முக்கியமான பொருள், கண்டிப்பா மறந்துடாதீங்க, உப்பு. உப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மூணே மூணு பொடி வகைகள் ஆட் பண்ண பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரா மிக்ஸ் பண்ணுங்க, நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்க நான் எப்படி வந்து மிக்ஸ் பண்றேன் அப்படின்னு பாருங்க. பாருங்க இதை வந்து நம்ம வந்து கையால தான் வந்து பிசைறோம், கரண்டி கிரண்டிலாம் யூஸ் பண்றது இல்லை.
ஸோ நல்லா பிசைஞ்ச பிறகு அடுத்தது வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போறோம்னா கொத்தமல்லி ஆட் பண்ண போறோம். தேவையான அளவு கொத்தமல்லி இன்னும் கொஞ்சம் சிறுசா கட் பண்ண முடிஞ்சா கட் பண்ணுங்க. அதை ஆட் பண்ணிட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க அந்த கொத்தமல்லியை. ஸோ இப்போ அந்த கொத்தமல்லியை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு அடுத்தது வந்து நம்மளுடைய மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வடையை தட்ட போறோம். இந்த மாவை வச்சுதான் நம்ம இந்த வடையை தட்ட போறோம். சரிங்களா? ஸோ இப்போ அடுத்தது வந்து ஒரு இலுப்பு சட்டி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த இலுப்பு சட்டியில வந்து நல்லா எண்ணெய் வந்து காயணும். சரிங்களா? எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு அந்த வடை தட்ட வேண்டிய அந்த மாவு ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பாத்தீங்களா? அதுல இந்த மாதிரி ஒரு பேப்பர்ல, அதாவது பேப்பர் கிடையாது கவரு, இந்த கவர்ல வந்து லைட்டா ஒரு உருண்டை மாதிரி உருட்டி இந்த மாதிரி வடை தட்டுங்க. இதுல பாருங்க, இப்ப நான் இந்த வடையை தட்டின பிறகு எப்படி உள்ள போடுறேன்னு பாருங்க. அந்த கவர்ல இருந்து அப்படியே எடுத்து அந்த கவரை திருப்பி அந்த சூடான எண்ணெயில போட்டுடுறேன். ஸோ இது ஒரு சாம்பிள் உங்களுக்கு க்ளோஸ்அப்ல காட்டினேன். இப்போ அடுத்த ரெண்டு வடையும் நான் ஆட் பண்றேன், பாத்துக்கோங்க. இதே மாதிரி தான். ஸோ உங்களுக்கு வந்து இந்த வடை தட்டுறது கொஞ்சம் கஷ்டமா இருந்ததுன்னா மறுபடியும் மறுபடியும் அந்த வீடியோவை போட்டு பாருங்க, அந்த கிளிப்பிங்கை போட்டு பாருங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவு இதை வந்து நான் க்ளோஸ்அப்ல காட்டியிருக்கேன். ஸோ பாருங்க, இப்போ வந்து ஒரு மூணு வடை உள்ள ஃப்ரை ஆயிட்டு இருக்கு. மூணு வடையை தட்டி அதுக்குள்ள போட்டுட்டோம் நம்ம. இப்போ பாருங்க, நீங்க போட்ட உடனே ஒரு புஷ்ஷுன்னு ஒரு சவுண்டு வரும். இந்த அலை சவுண்டு தான். கொஞ்ச நேரம் கழிச்ச பிறகு இந்த வடை பாருங்க கலர் மாறிக்கிட்டே வருது பாருங்க. ஸோ வடை வந்து நம்ம வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியது இல்லை, ரொம்ப குவிக்காக வந்து நம்மளால செய்ய முடியும். ஆனாலும் ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் இந்த வடை வந்து நல்ல ஒரு மாதிரி டார்க் ப்ரௌன் ஆகணும். நடு நடுவில் நீங்க வந்து திருப்பி கொடுங்க. அதாவது ஓரளவுக்கு இந்த வடை கிறிஸ்பான பிறகு அதை வந்து லேசா திருப்பி போட்டுருங்க. சரிங்களா? முதல்லயே திருப்பி போட்டுறாதீங்க, லேசா கிறிஸ்பான பிறகு நீங்க திருப்பி போடுங்க. பாருங்க, நல்லா கலர் மாறிடுச்சு. உங்களுக்கு இந்த வடை பார்த்தாலே தெரிஞ்சிடும் வடை நல்லா குக் ஆயிடுச்சா இல்லையான்னு. பாருங்க, மூணு வடை ரெடி. இந்த மாதிரி நான் மத்த சில வடைகள் நான் சுட்டுட்டேங்க. அதை பாருங்க, உங்க கண்ணு முன்னாடி அற்புதமான கார்த்திகை வடை ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நான் வந்து ஜஸ்ட் புட்டு காட்டுறேன், எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க உள்ளுக்குள்ள. ஸோ நன்றி மக்களே, thanks for வாட்சிங் my channel. நீங்களும் உங்க வீட்டுல கார்த்திகை வடை செஞ்சு பாருங்க. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொளியில் சந்திப்போம். நன்றி மக்களே, வணக்கம். Thank you.